உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக. பூ உலகில் நன்மனத்தோருக்கு அமைதியும் ஆகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய சர்வேஸ்வரா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரா, ஏக சுதனாய் ஜெனித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய சர்வேஸ்வரா, சர்வேஸ்வரனின் செம்மறியே, பிதாவின் சுதனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். பிதாவின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியோடு பிதாவாகிய சர்வேஸ்வரனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமேன்.